அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் மே மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. இரும்பை கவர்ந்திழுக்கும். இரும்பை கவர்ந்திழுக்கும். காந்தம். கா இன் த இம் காந்தம். 1. மேலிருந்து கீழ். சங்க காலத்தில் டேஷ் பாடினியார் என்ற பெண் புலவர் ஒருவர் இருந்திருக்கிறார். காக்கைப்பாடினியார். கா இக் கை இப் காக்கைப்பாடினியார். 7. வலம் இருந்து இடம். இளைய சகோதரி. இளைய சகோதரி தங்கை. த இங் கை தங்கை. 2. மேலிருந்து கீழ். ஆண் யானையிடம் காணப்படுவது. ஆண் யானையிடம் தந்தம். த இன் த இம் தந்தம். 9. வலம் இருந்து இடம். தாமரை. தாமரைனா கமலம். க ம ல இம் கமலம். 12. கீழிருந்து மேல். டேஷ் வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. பாடல் வரி. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. இங்கே தென்மதுரை. தி இன் ம து ரை தென்மதுரை. 3. மேலிருந்து கீழ். அகல உழுவதை விட டேஷ் உழு. அகல உழுவதை விட ஆழ உழு. ஆழ ஆழ உழு. 6. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 6. ஸ்வரங்களின் எண்ணிக்கை. ஸ்வரங்களின் எண்ணிக்கை 7. 7. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்னன்னு பார்த்துருவோம். 6. வலம் இருந்து இடம். சனீஸ்வரரை டேஷ் நாட்டான் என்பதுண்டு. சனீஸ்வரரை ஏழரை நாட்டான். ஏழரை நாட்டான். ஓகே. அப்புறம் 8. வலம் இருந்து இடம். 8. ஒரு டஜனையும் ஐந்தையும் கூட்டினால் கிடைக்கும் எண். ஒரு டஜன் 12. 12ஐயும் ஐந்தையும் கூட்டினா 17. ப தி நே லு 17. வலமிருந்து இடம் 12. வடக்கில் என்பதற்கு நேரெதிர். வடக்கில் தெற்கில். தே இர் கி இல் தெற்கில். 14. கீழிருந்து மேல். மகாபலிபுரம் பெயர் சுருக்கம். மகாபலிபுரத்துக்கு பெயர் சுருக்கம் மல்லை. ம இல்லை. 13. மேலிருந்து கீழ். 13 மேலிருந்து கீழ். டேஷ் பெரிதா வீரியம் பெரிதா? காரியம் பெரிதா வீரியம் பெரிதா? காரியம். கா ரி யம் காரியம். இது காமன் வந்திருக்கு. ஆன்சர் என்னது, கொஸ்டின் என்னதுன்னு பார்த்துருவோம். 13. இடமிருந்து வலம். மன்மதனை டேஷ் தேவன் என்றும் கூறுவதுண்டு. மன்மதனை காமதேவன் என்று கூறுவதுண்டு. 18. வலமிருந்து இடம். இந்த மாதத்தில் அடைமழை பெய்யும் என்பர். ஐப்பசி. ஐப்பசி ஐப்பசி. 10. இடமிருந்து வலம். ஓரம் அல்லது எல்லை. வரம்பு. வ ர இம் பு வரம்பு. 11. மேலிருந்து கீழ். 11.
தீபாவளியில் கொளுத்தப்படும் வாணங்களில் ஒன்று டேஷ் வாணம்.
தீபாவளியில் கொளுத்தப்படும் வாகனங்களில் ஒன்று டேஷ் வானம். புஷ்வானம். இடமிருந்து வலம். 15. கிரீஸ் நாட்டின் தலைநகர் ஏதென்ஸ். ஏ தே இன் is Athens. 16. கீழிருந்து மேல். தெரியப்படுத்து. தெரியப்படுத்துன்னா தெரிவிதான். அப்போ இங்கே ஏதேன்ஸ், ஏதேன்ஸ்னு எழுதிட்டோம். ஏதென்ஸ் ஏதென்ஸ் ஏதென்ஸ். தே தே வந்து இப்படி போட்டுருவோம். தே. அப்போது தெரிவி, தேரி வி, இது தெரிவி. அப்போ 10 இடமிருந்து வலம். 10 இடமிருந்து வலம். ஓரம் அல்லது எல்லை. அப்போது விளிம்பு. வி லி இம்பு விளிம்பு. 5. மேலிருந்து கீழ்.
ஆவணம் ஜாக்கிரதை. ஆவணம் அப்படின்னா பத்திரம். ப இத்திரையும் பத்திரம். 4. இடமிருந்து வலம். மத்திய பிரதேசத்தில் பாயும் ஒரு நதி தபதி. தபதி தபதி. 20. கீழிருந்து மேல். அமெரிக்க புலனாய்வு அமைப்பு ஆங்கில பெயர் சுருக்கம் CIA. C தான் போடணும், IA இருக்குது, CIA. 23. இடமிருந்து வலம். சாரி, 23. வலம் இருந்து இடம். மலை இப்படியும் கூறுவர். மலை அப்படின்னா பர்வதம். ப இர் வ த இம் பர்வதம். 22. கீழிருந்து மேல். ஏமாற்று. வஞ்சி. வ இஞ்சி வஞ்சி. 24. வலமிருந்து இடம். பொருட்கள் விற்கும் இடம். பொருட்கள் விற்கும் இடம் கடை. க டை கடை. 21. வலம் இருந்து இடம். கவிஞர் கண்ணதாசன் எழுதிய கடைசி திரைப்பாடல் டேஷ் கலைமானே. கண்ணே கலைமானே. கண்ணே க இன்னே கண்ணே கலைமானே, அந்த பாடல் தான். அப்புறம் 24. கீழிருந்து மேல். விநாயகரின் மற்றொரு திருநாமம் கணேசன். கணே சாதான் போடணும், இன்னிர் கணேசன். 19. மேலிருந்து கீழ். ஒன்று புறம் மற்றொன்று, ஒன்று புறம்னா மற்றொன்று அகம். அ க இம் அகம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டு இது ஒன்று எழுதலை. 17. கீழிருந்து மேல். விளையாட்டில் போதிய டேஷ் சி இல்லாமையால் தோல்வி அடைந்தான். விளையாட்டில் போதிய பயிற்சி ப இ இர்ச்சி பயிற்சி இல்லாததால் தோல்வி அடைந்தான். அப்புறம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் ஓரம் எழுதிட்டோம், கிரீஸ் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் விநாயகர் பெயர் எழுதிட்டோம், ஏமாற்று எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.